ரொம்பவே வித்தியாசமா சவுண்ட் எழுப்பும் பறவைகள். நம்பர் 1 குக்காஃபரா. உலகத்துல 90 வகையான மீன்கொத்தி இனங்கள் இருக்கு. அதுல இந்த குக்காஃபரா பறவைகள்ல ஆண் பறவைகள் பெண் பறவைகளை கவருவதற்காகவே இந்த மாதிரி வித்தியாசமா சவுண்ட் எழுப்புங்க. இந்த சவுண்டு எப்படி இருக்குன்னா மனிதர்கள் சிரிக்கிற மாதிரியே இருக்குமா. ஆனா எனக்கு இந்த சவுண்டு வாயை கொப்பளிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. நம்பர் 2 காமன் லூன். இந்த பறவைகள் ஒரு நீர் பறவைங்க. இது அமெரிக்கா, கனடா நாடுகளா பார்க்கலாம். இந்த பறவைகளோட சவுண்டை கேட்க ஓநாய்கள் கத்துற மாதிரியே இருக்குமா. நைட் டைம் காட்டுக்குள்ள பேய் மாதிரி கத்துறது இந்த பறவைகள் தான். கடைசி என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃபேவரட் பறவை என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்பர் 3 சூபில். பார்க்க ரொம்பவே பயங்கரமா தெரிகிற இந்த பறவையோட நேம் தாங்க சூபில். அழிந்து வரும் பறவை இனங்கள்ல இந்த பறவைகளும் ஒண்ணு. இந்த பறவையை பார்க்க ஆபத்தானது மாதிரி தெரிஞ்சா கூட மனிதர்கள் கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகும். அது மட்டும் இல்லாம இந்த பறவைக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா மிஷின்கள்ல இருந்து வர சவுண்டு மாதிரியே இந்த பறவையும் ஒலி எழுப்புங்க. இந்த பறவை கிட்ட ஒரு வினோதமான பழக்கம் இருக்குங்க. என்னன்னா எந்த ஒரு காரணமும் இல்லாம ஒரே இடத்த மணிக்கணக்கா பார்த்துட்டு இருக்குமா. அது மட்டும் இல்லாம அதோட குட்டிக்கு உணவு தேட போனா கூட எதுக்கு வந்தோன்னே தெரியாம ஒரே இடத்த பார்த்துட்டு இருக்குமா. இப்படி இருந்தும் கூட இதுங்க டைனோசர்கள் வாழ்ந்த காலங்கள்ல இருந்து வாழ்ந்து வருதுன்னு சொல்றாங்க. இது சராசரியா 35 ஆண்டுகள் வரை வாழுங்க.